சென்னை ரயில்வே கோட்டத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கும் மின்சார ரயில் சேவைகளில் ஆபத்தான சாகச பயணங்களில் ஈடுபடும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மீது ரயில்வே சட்டத்தின் கீழ் கடுமையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று சென்னை ரயில்வே கோட்டம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னையில் புறநகர் மற்றும் பறக்கும் ரயில் வழித்தடங்களில் தினசரி சுமார் அறுநூற்றி ஐம்பது ரயில் சேவைகள் இயக்கப்பட்டு எட்டு லட்சத்திற்கும் அதிகமான பயணிகள் பயணிக்கின்றனர். இந்நிலையில் சமீப காலமாக இளைஞர்கள் மத்தியில் காணப்படும் பாதுகாப்பற்ற பயண போக்கு குறித்து ரயில்வே நிர்வாகம் ஆழ்ந்த கவலை தெரிவித்துள்ளது. ரயில்களின் படிக்கட்டுகளில் தொங்கியபடி பயணிப்பது, ஓடும் ரயில்களிலிருந்து குதிப்பது, நடைமேடையில் சறுக்குவது போன்ற உயிருக்கு ஆபத்தான சாகசங்களில் ஈடுபடுவது மற்றும் இவை அனைத்தையும் மொபைலில் வீடியோ பதிவு செய்து சமூக ஊடகங்களில் வெளியிடுவது போன்ற அபாயகரமான செயல்கள் அதிகரித்து வருவதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதுபோன்ற பொறுப்பற்ற செயல்களின் மூலம் சாகசத்தில் ஈடுபடுபவர்கள் கம்பங்களில் மோதியோ அல்லது ரயிலில் இருந்து தவறி விழுந்தோ படுகாயம் அல்லது உயிரிழப்புக்கு உள்ளாகின்றனர். இந்த செயல்கள் சம்பந்தப்பட்ட தனிநபர்கள் மட்டுமின்றி சக பயணிகளின் உயிருக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன. மேலும் இந்த செயல்கள் மாணவர்களின் எதிர்காலத்தை பாதிப்பதுடன் அவர்களது கல்வி நிறுவனங்களுக்கு அவப்பெயரையும் பெற்றோர்களுக்கு மிகுந்த மனவேதனையும் அளிக்கும் என்றும் ரயில்வே அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் ரயில்வே பாதுகாப்பு படையினர் மூலம் அனைத்து ரயில் நிலையங்களிலும் ரயில்களிலும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. படிக்கட்டு பயணம் மற்றும் பிற அபாயகரமான செயல்களில் ஈடுபடுவோர் மீது பாரபட்சமின்றி ரயில்வே சட்டத்தின் பொருத்தமான பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என நிர்வாகம் திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. அனைத்து மாணவர்களும் பொதுமக்களும் இதுபோன்ற அபாயகரமான சாகசங்களை தவிர்த்து பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். பாதுகாப்பு மற்றும் உதவிக்கான ரயில்வே உதவி எண் நூற்று முப்பத்து ஒன்பது ஆகும்.